அப்புறம் வணக்கம் பிரபல யூடியூபர்ஸ் டிஜே பிளாக்.
நமஸ்கார் நமஸ்கார்.
நீங்க தமிழ் தானேங்க?
செத்தாரு. இல்ல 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 இல்ல
மேலாவால்
நமஸ்காரம் இல்ல.
இல்ல இப்போதைக்கு நீங்க கேட்டல இந்த வார்த்தையை தமிழ் தானே கேட்டல, கடைசி வரைக்கும் தமிழ்ல மட்டுமே நீங்க பேசணும்.
ஆமா.
இப்ப வேற எந்த வார்த்தையும் வரக்கூடாது,
தமிழில் உரையாட வேண்டும்.
ஓ, இதுதான் இப்பொழுது தாங்கள் வைக்க போகின்ற
தமிழ் அல்லாத வார்த்தைகள் கலக்கக்கூடாது கட்டாயமா.
எப்படி சொல்றது, நிபந்தனை.
நிபந்தனை.
ஆமா, அது மட்டுமே தமிழை தவிர வேறு மொழி உச்சரிக்க கூடாது.
அதாவது கடைசி வரைக்கும் அப்படின்னு சில வார்த்தைகளை சமஸ்கிருதம் மிக்ஸ் பண்ணி வரும் போல நம்ம பேசுற வார்த்தை
இப்ப நீங்க சொன்ன உடனே அவருக்கு என்ன சொன்னீங்க?
அப்ப நீங்க வந்து தமிழன்னு சொல்லக்கூடாது. நீங்க
இல்லைங்க. நான் என்ன சொல்றேன், எடுத்தோடனையும் நமஸ்கார் அப்படின்னு ஸ்டார்ட் பண்றீங்க, நமஸ்காரம்ங்கிறீங்க. இப்ப அவன் நான் உங்களை கேள்வி கேட்டா அவன் என்ன சொன்னான், கடைசி வரைக்கும் நீ தமிழ்ல பேசணும்னா அந்த மாற்றம் தான். எடுத்தோடனே வணக்கம், ஏன் இப்போ போன் எடுத்து ஹலோ அப்படிங்கிறோம். நம்ம என்ன பிரிட்டிஷ்காரர்கிட்ட பேசுறோம்?
ஐயா இப்ப அதை பேசுறாரு. இதுன்னு ஆயிடுச்சு. என்ன ஒரு சொட்டு விஷம் என்ன பாட்டில் விஷம் என்ன, மொத்தத்துல எல்லாமே விஷம் சரியா?
ஆமா,
அப்படிங்கும்போது அவர் ஆரம்பிச்ச முதல் வார்த்தையில என்ன தப்பு இருக்கு?
அது எப்படி ஒரு சொட்டும் இதுவும் ஒன்னாகும்?
எது எது?
இப்போ ஒரு சொட்டும் இது எப்படி ஒன்னாகும்? இப்ப வந்து குவார்டர் சாப்பிடுறாங்க, அவனுக்கு கம்மியா தான் போகுது.
ம், ஆமா,
ஃபுல்லு சாப்பிட்டா படுத்துடுறான்.
அதுக்கு மேல இல்ல இல்ல அதுக்கு மேல
அப்படிங்கும்போது அளவு வேற வேற இருக்குல்ல.
அதுக்கு மேல விஷம் தானே அதுவும்.
முடியாதுல்ல, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
இப்போ சரக்கு சொல்றீங்க, ட்ரிங்க், மது, ஐயோ ட்ரிங்க் சாரி, சி ஓ மதி
மதுபானம்
இல்ல இல்ல ட்ரிங்க்ஸ் வந்துச்சா அதுக்கு சாரி சொல்லிட்டு
இல்ல. இப்ப அந்த மது வந்து சாப்பிடும் போது ஒரு ஒரு அளவுக்கு மேல போகும்போது அதுவும் விஷமாயிடும். சரியா?
இல்ல இல்ல இப்ப இவர் சொன்னார்ல அளவு அப்படிங்கிறது, அளவு இல்ல விஷயமே அந்த இடத்துல.
ம், விஷம் விஷம்தான்.
விஷயம் வந்து அளவுங்கிறது கிடையாது. இப்ப வந்து புதுசா அடிக்கிற ஒருத்தனா அப்படிங்கும்போது எனக்கு கொஞ்சோண்டு குடிச்சாலே போதையாயிடும்.
ஆமா.
எப்போதும் குடிச்சிட்டு ஒருத்தனா அவன் ஃபுல்லும்பா, அவன் ஃபுல் அடிச்சுட்டு நான் நார்மலா இருப்பேன், எனக்கு ஃபுல் அடிச்சாலும் ஆட மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள் தான் இருக்கு.
ம் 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 ம்.
அப்படிங்கும்போது அளவுங்கிறது அந்த இடத்துல விஷயம் இல்லை, தாங்கக்கூடிய ஆள். இவங்க சின்ன பையனா பெரியவங்களா இல்ல அதுலயே ஊர்னவங்களா அப்படிங்கிறது மட்டும் தான்.
ஏன் ஃபுல்லுன்னு சொன்னோடனே அண்ணனுக்கு சிரிப்பு வருது? ஏன் அப்படி?
இல்ல, ஒரு நேரத்துல சாப்பிட நம்ம தான் கொஞ்சம் விட்டுருக்கோம், அதை விட்டு வெளியில வந்திருக்கோம்.
ஆமா, நேற்று நைட்ல இருந்து குடிக்கிறேன்.
இல்ல நண்பா, கிட்டத்தட்ட ஒன்றரை மாசம் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி விட்டுட்டேன். கொஞ்சம் கொஞ்சமா அதை விட்டாச்சு. இல்ல நான் யோகியம்லாம் சொல்ல, கொஞ்சம் கொஞ்சமா அதை விட்டுருக்கோம்.
ஏன் குடிக்கிறவங்க எல்லாம் யோக்கியம் இல்லைன்னு அர்த்தமா?
இல்ல, ஓ நான் குடிக்கும், அதாவது மது பிரியர்கள், சாரி.
எப்படி நான் வார்த்தை சொல்லலாம்? இப்ப எப்படி நான் இல்ல இல்ல
இல்ல இல்ல இல்ல, அதாவது ஒரு தெரிஞ்சுக்க, நான் வந்து டீ டோட்டல நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் டீ டோட்டல் என்ன நான் தம் அடிக்க மாட்டேன், சரக்கு அடிக்க மாட்டேன், எனக்கு அந்த பக்கம் என்ன. ஆனா பாத்தீங்கன்னா அவங்க தான் பெரிய சைக்கோவாக இருப்பாங்க. தன்னை வந்து உயர் இல்ல இல்ல அப்படி அப்படி கிடையாது நண்பா, அப்படி இல்லை நண்பா.
அப்ப தப்பு பண்ணாதவனா சைக்கோங்கிற நீ. இல்ல இல்ல இப்ப உன் வார்த்தை டீ தோட்டம் சொன்னா அவன் சைக்கோன்னு அர்த்தமா?
அதாவது தன்னை உயர்த்திக்கிறதுக்காக இன்னொருத்தனை மட்டம் தட்டுறான் பாத்தியா, பாத்தியா, அவன் தான் மிகப்பெரிய சைக்கோ. அவன் தான் அந்த நீ குடிக்கிற, நான் குடிக்க மாட்டேன், நீ தம் அடிக்கிறீங்க, நான் அடிக்க மாட்டேன், எனக்கு புகையே ஒத்துக்காது அப்படின்னு நடிப்பாங்க. இந்த நம்ம டிஜே மாதிரி.
அது மாதிரி என்னங்க
எங்க பதிலே காணுமே.
இல்ல இல்ல நீங்க பேசுங்க. நீங்கள் கதைப்பது கொஞ்சம் சுவாரஸ்யமா இரு, நான் கண்டு ரசிச்சு கொண்டிருக்கிறேன்.
இல்ல இல்ல மாறுது, இல்ல இப்ப பேச்சு வந்து மாறுது.
சுவாரஸ்யம் அப்படிங்கிறது.
இப்ப சரக்கு சரக்கு பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
ஆமா கண்டிப்பா.
சரி, இப்ப சரக்குல ஒயின் வந்த கதை தெரியுமா உனக்கு?
இன்னும் அரைக்குறையா கேள்விப்பட்டிருக்கேன்.
உங்களுக்கு தெரியுமாங்க?
ஒயின் வந்ததா நான் இயற்கை படத்துல பாத்திருக்கேன். அதுதான் எனக்கு இயற்கை படத்துல மண்ணுக்குள்ள புதைச்சி அதை போட்டு சாணிகளால மிதிச்சு அதை
இயற்கை படத்துல ம்
சாணி காலால காலால சாணி மிதிக்கிற மாதிரி மிதிச்சு
மூடி வச்சு.
ஆஹ் நல்லா அது சுத்தமா கழுவிட்டு தான் இது பண்ணுவாங்க.
அதுக்கப்புறம் வேர்த்து ஊத்துறது அது வேற பிரச்சனை.
அப்புறம் வேற பிரச்சனை. ஆமா,
இல்ல தமிழும் பண்ணா டீசெண்டா பண்ணுவான், இது ஹிந்திக்காரங்க பண்ணா சாணி பண்றா எல்லாத்தையும் போட்டு கலந்து.
அது நீங்க பானிபூரி கதையை சொல்றீங்க.
அப்படி இல்ல தலைவரே, எப்போதுமே வந்து ஹிந்திக்காரன் அப்படின்னு சொல்லி ஒரு மட்டப்படுத்தாதீங்க. என்ன மேட்ருன்னா, நம்ம செய்யும் போது நம்ம வீடு அளவுலையும் சின்ன அளவுலையும் நம்ம செய்யறோம். அதனால நம்ம கையால பிணைஞ்சு சுத்தம் பண்ணி பண்றோம். அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு லிமிட்டுக்கு மேல பெருசா செய்யும் போது இப்ப பாத்தீங்கன்னா பானிபூரி பாத்தீங்கன்னா நம்ம வீட்லயும் இங்க நமக்கு தமிழ் மக்கள் பானிபூரி பண்றாங்கல்ல, அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா சும்மா ஒரு டீ சின்ன சின்னதா போட்டு அவங்க கையால போடுறாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெருசா இருக்கும் அளவு. அப்படிங்கும்போது இவ்வளவு பெரிய ரூம் சைஸ்ல அவங்க மாவு கட்டி வச்சு அதுல பிரணானா கையை வச்சு எப்படி பண்ண முடியும் அவனால? அப்ப வேற வழியே கிடையாது. அவன் என்ன பண்றான், இறங்கி தான் மிதிச்சு காலை கழுவிட்டு தான் ஃபர்ஸ்ட் இறங்குறான். அதுக்கப்புறம் போக போக ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமா வித்தியாசம் மாற்றம் ஏற்படும்ல. முத முதல்ல ஒரு பைக் ஒன்று வாங்கிட்டு போவோம். முதல்ல பாத்தீங்கன்னா பத்து வாட்டி திறப்போம் ஒரு நாளைக்கு, அப்படி கவனிப்போம் இப்படி கவனிப்போம். அடுத்த நாள் பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் சேர்த்து ரோடு அடிச்சுப்போம், கண்டிப்பா அப்படியே வந்து போட்டுருப்போம் வண்டியை. இயற்கை எல்லாருக்கும் உள்ளது.
சரி, நான்
இல்ல
அதே மாதிரி
கேட்டது
எனக்கு கூட ஒரு
முழுசா முழுசா பண்றாங்க.
இல்ல நான் கேட்டது ஒயின் உருவான கதை தெரியுமா?
இல்ல இல்ல அண்ணா சுத்தத்தை பத்தி சுத்தத்தை பத்தி சொன்னனால
நீங்க எங்க எங்கேயோ போயிட்டு இருக்கு. இப்ப உங்களுக்கு வந்து நார்த் இந்தியா சாரி மன்னிச்சுக்கப்பா, நான் அந்த இதுல இருந்து வரல, அதை மாத்த முடியாது.
வட இந்தியர்
இப்ப வட இந்தியர்கள் பத்தி நம்ம பேச வரல, மதுவை பத்தி பேச ஆரம்பிச்சோம், மதுவோட இதை பத்தி பேசுறோம்.
ஓகே,
இதுல ஒயின் உருவான கதை என்னன்னா, பாரசீகத்துல வந்து ஜாம்செட்னு ஒரு மன்னன் இருந்திருக்கான். அவன் வந்து திராட்சை பைத்தியம்.
ஜாம்செட்டா ஜாம்செட்டா ஜாம்செட் ஓகே ஜாம்செட்.
ஜாம்செட், ஜாம் சேட் இல்ல, ஜாம் செட்டு. அவன் வந்து திராட்சை, பன்னீர் திராட்சையோட பைத்தியம். எனி டைம் ஒரு பெரிய தங்க குடுவையில வந்து திராட்சை வச்சு சாப்பிட்டுட்டே இருப்பான். அப்ப ஒரு நாள் என்ன பண்ணிருக்கான், வெளியூர் பயணம் போறப்ப இந்த குடுவையில வச்சிருந்த திராட்சையை மறந்து இவன் போயிட்டான். போயிட்டு ஒரு பத்து நாள் சென்று வந்திருக்கான். வந்து கதவை திறந்து போறோடனே போய் நான் திராட்சை குடுவையை புதுசா மாத்திருப்பாங்கன்னு போய் பார்த்துருக்கான். இல்ல, அது ஒரு மாதிரி நொதிச்சு போய் இப்படியே கொது கொதுன்னு என்னடா அப்படி இருக்குன்னு தொட்டு வாயில வச்சிருந்திருக்கான். ஒரு மாதிரி கசந்து உவர்ப்பா இருந்திருக்கு. இது என்ன இப்படி ஆயிட்டு அப்படின்னு அவங்களோட அப்ப அமைச்சர் பெரிய பெரிய மத குருமார்னு இருப்பாங்களா, அவங்களெல்லாம் கூப்பிட்டு இது என்னன்னு அவங்களும் தொட்டு பார்த்துட்டு அவனுங்க எனக்கு என்ன தெரிஞ்சு தெரிஞ்சதை ஏதோ விட்டு வருமே, இது சைத்தான் பண்ண வேலை, இது விஷம் அப்படின்ட்டாங்க.
நல்ல வேலை யாருமே காலில் மிதிக்கல, எல்லாம் தொட்டு தான் பாத்துருக்காங்க.
அது அது வந்து சைத்தான் பண்ண விஷம் இது அப்படின்னு இதை வந்து விஷம்னு எழுதி வெளியில வச்சுட்டான். அன்னைக்கு அவனுக்கு அவன் முண்டாடிக்கு சண்டை. அந்த புறத்துல ஒரு ராணிக்கும் கடுப்பாய் கோச்சிட்டு வந்து சாவணும் முடியல, வெளில வந்தா பார்த்தா விஷம் இருக்குது, விஷம் தானே அப்படின்னு டக்குன்னு தூக்கி குடிச்சிட்டா. குடிச்சோடனே அவளுக்கு போதை தலைக்கேறி ரொம்ப ஆனந்தமாகி, நான் பேசி முடிச்சிடுறேன், நான் பே நீ வந்து சொல்லு.
ஆஹ் இதுல ஒரு சின்ன ஒரு ட்விஸ்ட் இல்ல, இதுல ஒரு சின்ன ஒரு விஷயம் இது சம்பந்தமா தான். அவ வந்து மனைவி இல்ல, அந்த புறத்துல உள்ள ஒரு அழகிதான் அவன்.
ஆஹ் சரி, அதாவது அவங்க வந்து எப்ப எப்படி வேணாலும் சொல்லலாம். அந்த புறத்துல அவனோட கட்டுப்பாட்டுல இருக்க நம்ம மனைவி தான் சொல்லுவோம். நம்ம
நம்ம மனைவி எப்படி சொல்லுவா? அவரை பற்றி வேற.
இது ஜோக்கு, நான் சிரிச்சுக்கிறேன் அப்புறமா வந்து.
இல்ல எவனுமே எதை கண்டுபிடிக்க, நான் எதை கண்டுபிடிக்கல அப்படின்னு நீ நினைக்கிறேன்.
ஆமா, அது உண்மைதான். பாத்தீங்கன்னா ஆடியன்ஸ் சந்தோஷமான என்ன வந்து சவுண்டு கேட்டு வெளில வந்து மன்னர் என்னன்னு கேட்டதுன்னா, இது வந்து குடிச்சு உங்களுக்கு ஆனந்தம் பேரானந்தமா இருக்குன்னு உடனே அவனும் அதை ட்ரை பண்ணி பார்த்துருக்கான். அவனுக்கும் அந்த போதை அந்த ஆனந்தம் வந்திருக்கு. அதை வந்து இயற்கையா ஒரு விஷயத்துல இருந்து உருவானதுதான் ஒயின். ஆனா இன்னைக்கு அந்த ஒயினை நம்ம ஆளுங்க பீரோட மிக்ஸ் பண்ணிருக்காங்க.
இல்ல இல்ல அது இல்ல விஷயம். இதுல இப்படி சொன்னீல, இந்த ஒயின் உருவானது இந்த இடத்துல இருந்து அப்படின்னு சொல்லி இது அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. பாரம்பரியமா தமிழ் கலாச்சாரத்துல ஆரம்பத்துல இருந்து இந்த ஒயினை வேற ஸ்டைல உருவாக்கியிருக்காங்க. எப்படின்னு சொன்னாக்க உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா, தேன் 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 ஆஹ் தேனை வச்சு.
தேனை வச்சு மூங்கில் குடுவையில் அடைச்சி அந்த மண்ணில் பத்து வச்சு பண்ணிருக்காங்கன்னு வச்சுக்கேன்.
ஆமா ஆமா கரெக்ட்.
அப்படிங்கும்போது அதுக்கும் முன்னோடி தமிழர் தான்.
ஆமா, அது வேணா கரெக்ட்.
டோட்டலா எல்லாத்துக்கும் நல்லது கெட்டது மொத்தத்துக்குமே நம்மளாலதான் முன்னோடி.
ஆமா, தே நல்ல தேனை எடுத்து மூக்கில் குடுவை இருக்குல்ல, அதுல அடைச்சு கடல் மணல்ல மணல் பரப்புல அது போய் புதைச்சி எடுத்து அதை சாப்பிடுவாங்க. ஆனா தேனும் மருத்துவ குணம் உள்ளதுதான், தேனும் மருத்துவ குணம் உள்ள விஷயங்கள் தான். ஆனா என்ன ஒரு விஷயம்னா, எதெல்லாம் நம்ம ஆளுங்க மருந்துன்னு சொன்னாங்கன்னா அதுல பிளஸ் பிளஸ் இருக்கு, மைனஸ் இருக்கு, நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ். இப்ப பூண்டு நல்லதும், ஆனா பூண்டு நெகட்டிவான விஷயம் இருக்கு தெரியுமா தெரியாது? ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல போனா அதோட ஒரு அமிலத்தன்மை வந்து விஷத்தன்மையா மாறுங்கிறாங்க.
பூண்டுல என்ன கெட்டது இருக்கு?
புரிதல? இப்போ ருத்ராஜ மாலை இருக்குல்ல, இப்போ உனக்கு அதை நீ ஏத்துக்கிறதோ ஏத்துக்கிறதோ இல்லையோ, ஒரு விஞ்ஞானபூர்வமான ருத்ராஜ மாலைக்கு ஒரு அறிவியல் பூர்வமான விஷயங்கள் இருக்கு. நான் கண் கூட அதை பார்த்துருக்கேன், மேஜிக் கிடையாது. ஏன் அந்த காலத்துல வந்து பண்டைய காலத்துல வந்து இந்த சித்தர்கள் ஞானிகள் முனிவர்கள் அந்த காட்டுல போய் தவம் பண்ணாங்க, வெளியில வெளிப்பயணம் பண்ணுவாங்க. ஏன் ருத்ராஜத்தை அணிஞ்சிருக்காங்கன்னா அது ஆன்மீகத்தை விட நீ அந்த ருத்ராஜ மா மாலை இருக்குல்ல, அத ஒரிஜினல் ருத்ராஜம், இப்ப எல்லாம் டூப்ளிகேட்டே வருது. ருத்ராஜ ஒரிஜினல் இருக்குல்ல, அதை கொண்டு போய் நெகட்டிவான உணவுப் பொருள் இருக்குல்ல அதுல காமிச்சுன்னா ஆன்டி கிளாக் வைஸும் இடம், அதாவது வந்து இடம் இருந்து வளமா, கிளாக் வைஸ்னா வளம் இருந்த இடம், இடம் வந்து வளம்னு வரும்ல, அதுல வந்து விஷத்தன்மை உள்ள உணவுன்னா அந்த ருத்ராஜ மாலை ஆட்டோமேட்டிக்கா லெஃப்ட் அண்ட் ரைட்ல வரும்.
ஆனா இப்போ உள்ள ஃபாஸ்ட் ஃபுட் எதாவது இருந்தாலும் லெஃப்ட் டு ரைட் வரும்.
கண்டிப்பா வரும், கண்டிப்பா வரும். அப்போ அந்த அவங்க போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அங்க தண்ணி ஓடும் ஓட, அதுல வந்து சில இடத்துல வந்து எல்லா இடத்துலயும் நல்ல தண்ணி ஓடும்னு சொல்ல முடியாது. ஏதோ வாயு உற்பத்தி இல்ல அந்த இடத்துல கிடக்கிற குட்டையில ஏதோ ஒரு விஷயத்துல விஷமா இருந்துச்சுன்னா தண்ணி அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்போ அந்த தண்ணி உள்ள ருத்ராஜத்தை காமிச்சாங்கன்னா ஆன்டி கிளாக்வைஸ்ல அது பாய்சன் காமிக்கும். இப்படிதான் ஒவ்வொரு விஷயங்களையும் அவங்க காமிச்சு
இப்படி இப்படியே சுத்தமா கிளாக் வைஸ்ல
நல்ல நல்ல பொருள், நல்ல உணவு, நல்ல தண்ணி, பாய்சன் இல்லை அப்படின்னா ரைட் ஹேண்ட் சைட்ல காமிக்கும். அதே வந்து பாய்சன் அது சாப்பிடக்கூடாதுன்னா லெஃப்ட்ல சுத்தும். அந்த மாதிரி உள்ளது ஒரிஜினல்
ஒரிஜினலா இருந்தா
ருத்ராட்சம்.
இப்ப வந்து நம்ம வந்து இப்ப வந்து இல்ல இல்ல இப்ப வந்து சாப்பாடு ஒரிஜினலா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறத விட முக்கியமான விஷயம் என்னன்னா ருத்ராஜ ஒரிஜினலா இல்லையா?
இப்ப வந்து பாத்தீங்கன்னா
இத சொன்னவரு அது அதாவது அந்த காலத்துல நாளைக்கு வந்து வழிபோக்குல போகும்போது பாய்ச்சல் தண்ணி, அதாவது விஷம் கலந்த தண்ணியா விஷம் கலந்த உணவான்னு தேடி போறதை விட்டு ருத்ராட்சமே ஒரிஜினலான்னு பார்க்க வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டோம்ன்றது ஒரு இதை ஏன் சொல்ல வந்தான்னா,
அதுல வந்து நான் இது ஒரிஜினல் ருத்ராட்சம் வந்து இருபது ரூபா இமயமலை அந்த சைடுலாம்.
உம் ஆமா
இதுவே டூப்ளிகேட் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் விற்கிறாங்க.
ஆமா
அதனால வந்து எது ஒரிஜினல்ங்கிறது
அது
நம்ம நாயகர் நிறைய டிவி பார்த்து வாங்கியிருக்காரு.
கண்டுபிடிக்க முடியல.
இல்ல
அதுலயே இந்த நாப்தால் அந்த மாதிரி இதெல்லாம் விளம்பரம் பண்றாங்க.
இல்ல இப்ப ருத்ராட்சத்தை பத்தி பேச போனோம்னா அது நிறைய டீப்பா உள்ள இருக்கலாம். அது வேண்டாம், அது நம்ம தனி டாபிக் போடுவோம்.
ஆமா, இல்ல டிவில பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு பாச்சை உருண்டை மாதிரி இருக்கு, அதை எடுத்து உத்தராட்சம் சொல்லிட்டு.
ஐயா அது இப்ப பெரிய ட்ரெண்டிங்ல என்ன பண்றது தெரியுமா இல்லையா, கருங்காலி மாலை.
ஆமா ஆமா,
ஏ கருங்காலி மாலை போட்டா உங்க கடன் போயிடும்.
ம்.
சரி எவ்வளவு போயிடும்? ஐயாயிரம் ரூபாய் மாலை. ஐயாயிரம் ரூபாய் தானே கடன் பிரச்சனையும் முடிச்சிருப்போம், புரியுதா இல்லையா? சரி நான் கருங்காலி மாலை போட்டா நாளைக்கே நான் அம்பானி ஆயிடுவேனா?
அதாவது விக்கிறவனுக்கு கடன் பிரச்சனை முடிஞ்சிடும் போல.
ஆஹ் அதான் அதான் கேட்கிறேன்.
இல்ல இதுக்கு முன்னாடி அம்பானி எதுவும் கருங்காலி வாங்கியிருக்காரு.
அவர் அவரெல்லாம் கருங்காலிய யோசிக்க கூட இல்ல. இந்த தருதல எல்லாம் போகடான்னு சொல்லி ஒதுக்கி விட்டுட்டு,
அதுல இந்த சினிமா பிரபலங்கள் தானே போட்டு அவங்களோட ஃபேன்ஸை கெடுத்து
ஏங்க அவங்க வருமானத்துக்காக தான் ரம்மி சர்க்கிள் விளையாடுங்கள். அவன் வந்து அப்பன் காசை விட்டுட்டு இங்க உட்காந்துருக்கு, நீ கொடுப்பியா? அது கேட்டது ஒரு நடிகருக்கு கோவம் வந்துட்டு
அது சுப்ரீம் ஸ்டார் தான் கேட்கணும்.
மிஸ்டர் மெட்ராஸ்,
ஏன் அதெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு
சுப்ரீம் ஸ்டார்
மிஸ்டர் மெட்ராஸ்
இதெல்லாம் ஏன் நம்ம அதை பேரு ஓப்பனா சொல்லிட்டு போய் ரியல் எஸ்டேட் சொல்லுவாங்க. ஏர்போர்ட்டுக்கு மிக அருகாமையில் அறுபது கிலோமீட்டர் தான், கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு அருகாமையில் நூத்தி இருபது கிலோமீட்டர் தான்.
அறுபது கிலோமீட்டர்.
கடைசியா பார்த்தா போட் எடுத்து வந்து நம்மளை காப்பாற்றணும்.
இப்ப எல்லா இடமுமே அப்படிதான் ஆயிடுச்சு. சென்னையை பொறுத்தவரை தொண்ணூறு பர்சன்டேஜ் இடம் அப்படிதான் ஆயிடுச்சு.
இல்ல அதுதான். ஆமா, அந்த மாதிரி அவங்க காசுக்காக அவங்க நடிக்கிறாங்க. அதை நம்புறது நம்ம நம்மளோடது. இப்போ நான் எதாவது சொல்ல வந்தேன்னா, எந்த ஒரு விஷயத்தையுமே நம்மளோட மூதாதையர்கள் வந்து உணவாகவும் மருந்தா தான் பயன்படுத்திருக்காங்க. நம்ம தான் அதை போதையா பண்ணிருக்கோம். ரெண்டாவது, இப்போ போதையில வந்து ரொம்ப பிரபலியமா இப்போ பேசப்படுற விஷயம் என்ன தமிழ்நாடு?
செடி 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 இல்ல செடி.
கிசா கிசா
அதுக்கு பேர் கிசாவாது, கஞ்சாவுக்கு பேரு இப்ப கிசா.
ஆமா, அந்த பேர் ஒரு பேருக்கு கூடாதுன்னு நினைக்கிறேன்.
கிசா
அப்படியா? அப்படியெல்லாம் கிடையாது.
ஆமா,
என்ன உபயோகக்கூடாது, எல்லாத்துலயும் தான் பேசுறாங்க.
இல்ல இல்ல
சினிமால ஓப்பனா பேசுறாங்க. கஞ்சா விற்கிறத காமிக்கலாம், கஞ்சா அடிக்கிறத காமிக்கலாம், கஞ்சாங்கிற பேர் சொல்றத சொல்றது தடையா?
இல்ல அது ஏதோ
இது என்ன அது? ஒரு நாட்டு மருந்து சாப்பிடுங்க, ஆனா குரங்க நினைக்க கூடாதுங்கிற கதையா இருக்கீங்க. பண்றதெல்லாம் நீங்க பண்ணுவீங்களா? எனக்கு நான் இன்னொரு விஷயம் அப்படி, படத்துல சரக்கு அடிக்கிறத காமிக்கலாமா, சரக்கு பிராண்ட் நேம் வரைக்கும் காமிக்கலாம், ஆனா கீழே வந்து மொத்தம் நாட்டுக்கும் வீட்டுக்கும் உரிமை போனோம்னா சென்சார் போர்டு பர்மிஷன் கிடையாது. என்னடா இது? ஏன் நீங்க முட்டாளா? இத சொல்ற நீங்க முட்டாளா? இல்ல கேட்கிற நம்ம நம்ம முட்டாளா? மக்களை முட்டாள் நினைக்கிறாங்களா? சரி, இந்த கஞ்சா அது அப்புறம் போயிடுவோம், போனா ரொம்ப டென்ஷன் ஆகும்.
ஒரு ஒரு விஷயத்த ஆமா.
கஞ்சா அப்படிங்கிறது இப்ப போதையா இருக்குல்ல, உங்களுக்கு எல்லாம் இப்ப போதை ஃபர்ஸ்டா யூஸ் பண்றாங்க. ஏன்னா நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட் இப்ப கஞ்சா போதையில பைக்ல அதிவேகமா போய் ஆக்சிடென்ட்லாம் நடக்குது. நிறைய விஷயம் அவங்க அடிபட இல்லாம அப்பாவிகளை கொண்டுட்டு போயிடுறாங்க. இதுவும் நடக்குது, நம்ம நம்ம ஊர்லயே நடந்திருக்கு. இந்த கஞ்சா வந்து அது முத முதல்ல எதுக்கு தெரியுமா பயன்படுத்தாங்க?
முதல் அறுவை சிகிச்சை பண்ணது யார் தெரியுமா? இந்தியாவுல சுசீந்திரன் சொல்லிட்டு ஒரு மகா முனிவர். அவர் வந்து மூளை மாற்றுறதுல இருந்து இதய மாற்று வரைக்கும் பண்ணியிருக்காரு. அவர் பேர் சுசீந்திரர். இன்னைக்கும் ஒண்ணும் இல்ல, நம்ம தஞ்சாவூர்ல ஒரு ஹாஸ்பிட்டல், பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா சுசீந்திரர் போட்டோ பெருசா இருக்கும். அவர் ஆபரேஷன் பண்ற மாதிரியே பக்கத்துல ஒருத்தர் படுக்க வச்சு அவர் இருதய அறுவை சிகிச்சை பண்ற மாதிரியே ஒரு போட்டோஸ் இருக்கும். இது உண்மை, சுசீந்திரர் பண்ணது. நீ வேணா நாளைக்கு கூகுள்ல வேணா போய் செக் பண்ணி பாரு. அப்போ
கூகுள் போய் சொல்ல மாட்டோம்,
அப்படி கிடையாது, முடிஞ்ச அளவுக்கு இப்ப எதை பண்ணாலும் நம்ம கூகுள்ல தான் போய் பண்றோம், செக் பண்றதால நம்ம நல்லா விவரம் தெரிஞ்சவங்களே கேட்டுக்க, நான் சொல்றது என்னன்னா.
நம்ம அங்கதான் எடுக்கிறோம், வேற வழி கிடையாது.
உங்களுக்கு டவுட் தான் யாப்புகளை சர்ச் பண்ணி
அப்போ ஆமா அப்போ வந்து அது என்னன்னா அந்த டெலிவரி ஆகணும், அதாவது வந்து பிரசவத்துக்கும் சரி இந்த மாதிரி மாற்று அறுவை சிகிச்சைக்கும் அப்போ உள்ள மருத்துவர்களும் சித்தர்களும் அந்த முனிவர்களும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஆப்ரேஷன் பண்றவங்களுக்கு பக்கத்துல ஒரு சாம்பிராணி புகை ரெடி பண்ணி இந்த கஞ்சாவை பொடியா நனை இது பண்ணி அதை தூவி இதை சுவாசிக்க வச்சிருக்காங்க குறிப்பிட்ட அளவு. இப்ப என்ன அனஸ்தீசியா, அந்த மயக்க மருத்துவமனை ஒரு இங்கிலீஷ்ல பேர்ல குளோரோஃபார்ம், இதெல்லாம் இப்போ அதுலயுமே குளோரோஃபார்ம் அந்த அனஸ்தீசியாவுமே பாத்தீங்கன்னா ஒரு டோஸ்க்கு மேல போயிட்டுன்னா அது ஒரு ஒரு மென்டல் இதுக்கு போயிடுவாங்க, ஆக்சிஸ் போயிடுவாங்க, இல்ல டெத்து கோமாவுக்கு டெத்துக்கே போயிடுவாங்க.
போயிடுவாங்க.
அதனால அதுக்குன்னு டாக்டர் அதுக்குன்னு இருக்காங்க. எல்லா டாக்டருமே அனஸ்தீசியா போட மாட்டாங்க. ஏன்னா இவங்க ஒவ்வொருத்தர ஹெல்த், அவங்களோட பிளட் சர்க்குலேஷன் எல்லாத்தையும் கணக்கு பண்ணி இவ்வளவு டோஸ் தான் கொடுக்கணும். அதே மாதிரி தான் அந்த கஞ்சாவையும் அப்போ நாடி பார்த்து மெயின் வந்து மனுஷனுக்கு நாடி தான், நாடி துடுப்பு கணக்கு வச்சு இவ்வளவுதான் புகை போடணும்னு புகை போட்டு அவங்க மயக்க நிலையை கொண்டு போய் அந்த அறுவை சிகிச்சை அவங்க பண்ணியிருக்காங்க. அப்படி அறுவை சிகிச்சைக்கும் மருத்துவத்துக்கும் பண்ண அந்த கஞ்சாங்கிறது தான் இன்னைக்கு எப்பவுமே தியானத்துல இருக்கிறது.
இல்ல இல்ல அறுவை சிகிச்சையின் போது அந்த கஞ்சா கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன?
ஆஹ்
வழி தெரியாம கேக்குறாங்க.
ஆழ்நிலை மயக்கத்துக்கு போறாங்க வலி
ஆஹ் that's all. இப்ப எங்களோட மனவலி, அதுக்காக நாங்க சாப்பிடுறோம் அப்படின்னு பசங்க சொல்றாங்க.
என்ன மாதிரி பதினெட்டு வயசு பதினாறு வயசுல என்ன மனவலின்னு அவங்களுக்கு.
இப்ப அவனுக்கும் ஒரு பிரச்சனை, அதை எப்படி உன்னிட்ட சொல்ல முடியும்? சொல்ல முடியாத அளவுக்கு மனவேதனை இருக்கிறதுனால அவன் அப்படி போறான்.
ஆஹ் அதான் சீர்திருத்தி போடுறாங்க, நம்மள ஒண்ணும் பண்ண முடியாது, அதுக்கு சப்போர்ட் பண்ற ஒண்ணா மாதிரி ஆளுங்க
இப்ப என்ன மாதிரி மனவலின்னா
ஏ நான் சாப்பாடுலாம் ஒண்ணும் நல்லா
இல்ல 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 மனவலி. அதாவது நான் என்ன சொல்றேன்னா நம்ம மூதாதை ம் ம்
இல்ல நான் அது என்ன மாதிரி மனவலின்னு நான் சொல்லிடுறேன். அண்ணனுக்கு இருக்கிறதெல்லாம் சில பேர் இப்ப வீடியோ போடுறாங்கன்னு யூடியூப்ல, ஹாய் ஹலோ welcome அப்படின்னா ஆயிரம் பேர் பாக்குறாங்க,
ஆமா
லட்சம் பேர்
உம்
லட்சம் பேர் பாக்குறாங்க.
பாத்துறாங்க, மில்லியன்ல போகுது.
நம்ம சில பல கண்டென்ட் எடுத்து போட்டாலுமே டிராவல் போய் சுத்தி கீழே விழுந்து உருண்டு பிறண்டு போட்டாலுமே ஐம்பது பேர் பாக்குறாங்க.
ஸ்கிப்பு ஸ்கிப்பு ஐம்பது பேரும் கிடையாது.
அந்த மாதிரி ஒரு மனவலி இருக்கதானே செய்யும்.
அது கட்டாயமா இருக்கதான் செய்யும்.
அதாவது என்னைக்குமே ஒரு விஷயம் என்னன்னா, நல்லது வந்து எப்பவுமே லேட்டா தான் வந்து ரீச் ஆகும்.
ஆகவே மாட்டேங்குதுப்பா.
அதுதான் நம்ம ரொம்ப இல்ல இல்ல அததான் நான் சொல்றேன், ரொம்ப பொறுமையா நம்ம இருக்கணும்.
அது வந்து பழைய இதுனா இப்பெல்லாம் வந்து நல்லது ரீச் ஆகாது.
ஒண்ணும் இல்ல, நடிகர் விக்ரம் எத்தனை வயசுல பிரபலமானாரு?
அது அப்ப நான் இப்போதைக்கு பொறுமையா இருந்தா பழகிடும், அவ்வளவுதான்.
நான் இன்னொன்னு சொல்றேன் என்னன்னா, யூடியூப்ல வீடியோ பண்றவங்க யாருமே யூடியூப்ல வந்தோடனே சம்பாதிக்கணும்னு நினைச்சு பண்ணாதீங்க.
அது நாங்க சம்பாதிக்கணும்னு நினைக்கல, ஓரளவு பார்க்கணும்.
விட்ட காசாச்சும் இல்ல இல்ல இவ்வளவு காசு செலவு பண்றோம், அதுக்கு வந்து ஒரு வியூஸ் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம்ல, அது கூட கிடையாது.
இல்ல அததான் அததான் சொல்றேன்.
யூடியூப் காரன் மாதிரி ஒரு மட்டமான ஒரு செல்பிஸ்ட் கிடையாது.
உம்
அந்த அளவுக்கு ஒரு ஒஸ்டான பிஹேவியர் ஒண்ணுன்னா யூடியூப் காரன்.
அதெல்லாம் போட போறோம், ஸ்ட்ரைக் அடிக்க
எப்படின்னா இல்ல இல்ல அதுலதான் போட போறோம், அவனும் அடிக்கடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவனை படமா சேர்த்து பார்த்து இது ஒரு ஆயிரத்தி ஒண்ணு அவ்வளவுதான்.
அந்த ஓடாத ஆயிரம் வீடியோல இது ஆயிரத்தி ஒண்ணு.
ஆமா.
அவனே பார்க்க மாட்டான். சரியா? என்ன பண்றாங்கன்னா வீடியோ பார்க்கறான். இவனுக்கா ஓகே, இவனுக்கு வந்து இந்த லெவல் வந்துருச்சு, அதாவது மூவாயிரம் தாண்டிட்டான அவன் வாட்சர்ஸ், ஓகே இவனை எப்படி இதுக்கு மேலே ஏற விடாம பண்றது, அதுக்கான வழி என்னன்னு பாக்குறது.
ம்.
நீ ஒரு போட்டு ஒரு மூணு மாசம் இருக்கும் ஒரு வீடியோ, அதுக்கு இப்ப போடுவான் பாரு காப்பிரைட் இந்த பாட்டு வச்சிருக்கீங்க, நான் போட்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி வச்சது.
இல்ல இல்ல நீ அத சொல்ற. நான் யூடியூப்லயே போய் மியூசிக் வந்து நோ காப்பிரைட் யூடியூப் மியூசிக்னு எடுக்கிறேன். அவங்க தான் கொடுக்குறாங்க, no copyright no royalty free அப்படின்னு கொடுக்குறாங்க. அதை எடுத்து அந்த மியூசிக்கை போட்டு தூக்கி வீடியோ வருதுன்னா காப்பிரைட் அப்படின்னு. என்னடா டேய், நீங்க என்னடா கொடுத்தீங்க, உங்களை தான்டா கேட்கிற, நோ காப்பிரைட் இருக்கிறீங்க, போட்டா உள்ளார காப்பிரைட் அடிக்குது. அதை கீழே போய் உள்ளார பார்த்தோம்னா இந்த கண்டென்ட்டை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், ஓனர் அலோடு. இது எப்ப நம்ம குத்துவோம் தெரியுமா இல்லையா? வாட்ச் சரி காசு வருது உங்களுக்குன்னு சொல்றாங்க, அப்ப போடுவோம் திருப்பி இதெல்லாம் காப்பிரைட் தூக்குங்க.
அது போல அது போல
அது உங்களை மாதிரி பெரிய யூடியூபர்னு பிரச்சனை இல்ல, டக்கு
ஐயோ
இல்ல அது போல அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஒரு உயிர் வந்து போற மாதிரியான ஒரு சூழ்நிலை, அந்த இடத்துல துடிக்குது, ஒரு நாய் ஒண்ணு ஒரு இதுல மாட்டி துடிக்குது.
டெலிட் பண்ணிட்டு வந்துருவீங்க.
அதை என்ன பண்ணுது, இன்னொரு நாய் விட காப்பாத்துது, காப்பாத்தி அந்த உயிர் காப்பாற்றப்பட்டுச்சு.
ம்
அப்படி ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயத்தை நம்ம போடுறோம். அப்படி போட்டோன்னே இது வந்து மிருக வதை செய்யற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கு ஸ்ட்ரைக்,
காப்பாத்துறது உங்களுக்கு மிருகவதையாமா?
மிருக வதையா இப்படி பைத்தியாரத்தன மாதிரி பண்ணிருக்காங்க.
இப்ப யாரு மிருகன்னு இதுல தெரிஞ்சுக்கலாம்.
அது ஒரு விஷயம் என்ன தெரியுமா, இவங்க வந்து மனுஷன் உட்காந்து பார்த்தா பரவாயில்ல, ஏஐன்னு சொல்லிட்டு ஒரு அனிமேஷன் இதை உட்கார வச்சு அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா அதுக்கு என்ன தெரியும், ப்ரோக்ராம் பண்ணதுதானே தெரியும். இது இது மாட்டி இருக்கு போய் நம்ம காப்பாத்துறோம், இவன் அதுக்கு மாட்டி விடுறானா கழட்டி விடுறானான்னு எப்படி தெரியும்?
இல்ல அட்லீஸ்ட்
உட்காந்து பாக்குற மனுஷனுக்கு தான் தெரியும்.
அந்த ப்ரோக்ராம் கூட ஃபுல்லா பாக்காதா, ஃபுல்லா பாக்காதா
அத மாதிரி பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா வெடியை வச்சு கொளுத்துறான், பைக்கு பைக்கோட டேங்க் உள்ள அணுகுண்டை வச்சு தெறிக்க விடுறான் வண்டிய.
பாபா வீலிங் பண்றாங்க.
நம்ம சாதாரணமா ஒரே ஒரு புதவானம் சொல்லுவாங்க புஸ்வானம், அதை ஒண்ணு வச்சு ஒரு டம்ளரை ஊத்தி விளையாட செஞ்சு அதுக்கு அடிச்சாங்க ஸ்ட்ரைக். அது மாதிரி இது தௌசண்ட் நாளா இருக்குல்ல, அது ஒண்ணு நம்ம கடவாசல்ல ஒரு பையன் வச்சு கொளுத்துறாங்க, அதை ஒரு வீடியோ போட்டாங்க. அது ஃபயர் உங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லி அதுக்கு எனக்கு ஸ்ட்ரைக் ஸ்ட்ரைக்கு. எனக்கு மட்டும் ஏன் தான் தேடி தேடி அடிக்கிறாங்கன்னு தெரியல.
தம் நண்பா நீ முன்னேற நண்பா.
ஆனா நீங்க அந்த வண்டியில போயிட்டு இருந்தீங்கல்ல, மிருகனா மாடு, அதுக்கு சைக்கிள் பண்ணல.
சரி, இப்ப நம்ம எதை பத்தி
சும்மா
சரி இப்ப நம்ம எதை பத்தி பேச வந்து இப்ப எதுல
இல்ல, நம்ம எல்லாம் கலப்பா தான் இன்னைக்கு பேசணும்னு முடிவு பண்ணுது.
சரி
எல்லாத்தையும் கலந்து இன்னைக்கு ஒரு ரகலை பண்ணணும்னு தான் முடிவு பண்ணுது.
சரி,
ஒரு வீடியோ போட்டாலும் ரெண்டா பிரிச்சு போடுறோம்.
இப்ப வந்து கஞ்சால நிப்பாட்டினது அண்ணன்
ஆமா, கோயில்ல ஆரம்பிச்சு, ஆமா ஆமா ஆமா
இல்ல ஒயின்ல ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் வந்து மொழி பிரச்சனையில ஆரம்பிச்சது என்ன, அதுக்கப்புறம் ஒயினுக்கு வந்துச்சு.
தமிழன் தான் அப்படின்னு ஆரம்பிச்சது.
ஆமா. இப்ப இது என்ன ஒரு விஷயம்னா, இப்ப முடிச்சிருவோம். இப்ப என்னன்னா, உணவு நம்மளுக்கு மருந்தா இருந்துச்சு. இந்த மருந்தை எல்லாத்தையுமே நம்ம விஷமா மாத்திக்கிறது நம்மளோட தவறு தான். செய்ய
இல்ல இல்ல தவறுன்னு சொல்ல முடியாது. என்ன அத்தியாவசிய தேவைக்காக எல்லாத்தையுமே ஸ்பீடா ப்ரிப்பேர் பண்றோம்னு சொல்லி உணவை வந்து வேற வழி கிடையாது.
இல்ல, அவசர உலகத்துல வந்து வந்து உணவை பண்ணிட்டாங்க. அதை வந்து இனிமையாவதும் வாரத்துக்கு ஒரு தடவை வந்து இயற்கையான உணவுகளை எடுத்துக்கணும், கலப்பு இல்லாத.
அண்ணா சிக்கன் ரைஸா நல்லா ஸ்மெல் தருதே.
அவர் காமெடி பண்றாருங்க.
வாரத்துக்கு ஒரு நாள் தான் சொல்லியிருக்கான், மத்த நாள்ல பிரச்சனை இல்லை.
நான் மத்தியானம் இல்லைங்க, நான் மத்தியானம் தயிர் சாதம் தாங்க சாப்பிட்டேன். அவர் காமெடி பண்றாரு, வச்சுக்காதீங்க.
தயிர் சாதத்துல சிக்கன் வாடையெல்லாம் வருதான்.
ஆக்சுவலா வந்து
வீடியோல வாசனை வராதுங்கிறதுக்காக என்ன வேணாலும் சொல்லாங்க.
இல்ல உண்மைதான். ஆனா ரெண்டாவது வந்து உணவு பழக்கம், இந்த நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் எனக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஒத்துக்கிறேன். இவன் என் கூட படிச்சவன் தான், அவன் டை அடிச்சு ஏமாத்துறான். இங்க பாருங்க, எனக்கு ஒரு சால்ட் அண்ட் பெப்பர் மாதிரி இருக்கு. நாற்பத்தஞ்சு வயசுக்கு உள்ள,
டேய், சால்ட் அண்ட் பெப்பர் இல்ல, பாதி ஏற்கனவே நீ அடிச்சிட்ட, மீதி மட்டும்.
ஆமா அங்க வேலை பண்ணிட்டு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் எல்லா தவறுகளும் உணவு கட்டுப்பாடு இல்லாம எல்லாமே இருந்த எனக்கு இப்ப கொஞ்சம் கொஞ்சமா மாத்திட்டு இருக்கேன். அதனால வந்து
இனிமே மாதிரி என்ன பிரயோஜனம்? பட்டு போன மரத்தை தண்ணி ஊத்தி
அப்படி கிடையாதுப்பா, ஒரு விஷயம் புரியல அப்படிங்கும் போது நாற்பது வயசுல நாய் குணம் அப்படிம்பாங்க.
அது என்னடா எல்லா பேரும் ஒரே வார்த்தை சொல்றீங்க.
அது நாய் குணம் இல்ல.
இவ்வளவு நாள் எங்களுக்கு புரியல, தப்பு பண்ற வயசு வரைக்கும் தான் புரியுது.
ஏ ஏ இருடா, ஏ இருடா, அதெல்லாம் தான் சொல்றேன். இப்ப நம்ம பிள்ளைங்க நம்மள கேட்பாங்களா, நாற்பது வயசுல நாய் குணம்னு சொன்னால நாய் குணம் இல்ல, நாணய குணம். அதாவது நாற்பது வயசு வரைக்கும் எல்லா தப்பையும் பண்ணி பண்ணி அடிபட்டு கஷ்டப்பட்டு ஒரு அனுபவம் வரும். இப்ப நாற்பது வயசுக்கு மேலதான் நம்மளுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். அதுலதான் நம்ம எல்லா விஷயத்தையும் மாத்திக்கணும்.
பட் not in yours அப்படிங்கிறியா?
ஓகேவா? அதனால இப்போ இந்த நிகழ்ச்சி இதோட நாங்க முடிக்கிறோம். இனிமே எதை பத்தி நாங்க மூணு பேரும் பேசணும் அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல போடுங்க. அதை டாபிக்கா எடுத்து ஆமா டேய் எல்லாருக்கும் தேவையாடா அப்படின்னு கழுவி ஊத்திடாம நல்ல விதமா அடுத்த அடுத்து என்ன டாபிக் எடுக்கலாம்.
வேற யாரும் கழுவி ஊத்திடாதீங்க.
ஏன்னா இதுக்கு முன்னாடி நானும் அபியும் வெட்டி பேசி லவ்ல ஒரு லைவ் பேசும்போது இதெல்லாம்
எப்படா பேசுவோம்?
லைவ் லவ்வா பேசுறீங்க.
இல்ல அதான் ஒரு ஒரு இதை மாறிடுறா சாரிடா, போதை பத்தி பேசுறது போதை இருக்கு. லைவ்ல பேசும்போது இதான் பேசுங்க, இந்த டாபிக் எடுக்கு நீங்க சொல்லுவீங்க, அதை நான் பேசியிருக்கோம். இப்ப இனிமேல் லைவா கிடையாது, இதையுமே ரெக்கார்டட் ப்ரோக்ராம் தான். ஆர்கியூமெண்ட் நடக்கும். நான் சரின்னா அவன் தப்புமா, அவன் தப்புனா நான் சரிம்பேன். ரெண்டு ஒண்ணு தான்டா. நான் சரின்னா நீ தப்பு, நீ தப்புனா சரி, அப்படின்னா மாத்தி தான் அடிச்சுக்குவோம்.
அதே அதே அதே.
இவர் இடையில உட்காந்து பஞ்சாயத்து பண்றேங்கிற பேர்ல அக்கப்போர் பண்ணிட்டு இருப்பாரு. இது நடக்கும். அதனால தயவு செஞ்சு நீங்க கமாண்ட்ல கழுவி ஊத்தாம சப்போர்ட் பண்ணுங்க.
சரி, இப்ப ஒண்ணே ஒண்ணு, அவங்க வந்து எந்த மாதிரி சாப்பாடு சாப்பிடணுங்கிறத நீங்க சொல்லிடுங்க. ஃபாஸ்ட் ஃபுட் பத்தி சொல்லுங்க.
காலையில தயிர் வெங்காயம் பழைய சோறு. இதுன்னு சொல்ல போற தயிர் வெங்காயம் பழைய சோறு, அது கூட முடிஞ்சா சுண்ட வத்தை நல்லா இருக்கும்.
தாராளமா நல்ல சாப்பாடு. ம் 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 முதல் நாள் வச்ச மீன் குழம்பு இருந்தாலும் நல்லா டேஸ்ட் தான்.
அடுத்தபடியா இல்ல, அது வந்து கெடுதல். டேஸ்டா இருக்கும், கெடுதல்.
குழம்புடா. ம் அப்படியா சார்?
முதல் நாள் உள்ளது அடுத்த நாள் வச்சா கெடுதல் அது. சரியா?
ம்
ஆஹ் அடுத்தபடியா பாத்தீங்கன்னா அதுக்கு போய் யாரும் சொன்னா கஷ்டம்.
மண்பானையில சமைக்கலாமா?
மண்பானையில சமைக்கிறது சிறப்பானது.
ம்
அதை விட வந்து இந்த டீ காஃபி அப்படிங்கிறத நிறுத்திட்டு சூப்பரா என்ன பண்ணலாம், கூழு மாதிரி ஏதாச்சும்
கரெக்ட்.
பூஸ்ட் குடிக்கலாம்.
ஒண்ணு வச்சு
அதான்
கூழு, இந்த கேழ்வரகு மாவு போட்டு சத்து மாவு போட்டு இதெல்லாம் பண்ணுவாங்கல்ல, அதை மாதிரி வீட்லயே நம்ம தானியங்களை பல தானியங்கள் இருக்கு, அது எது கிடைக்குதோ அதை வாங்கி அரைச்சி வச்சுக்கிட்டு அதை கொஞ்சமா பொடி பண்ணி போட்டு லைட்டா தண்ணி ஊற்றி குழக்கி விட்டு கொஞ்சமா சர்க்கரை, நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை வரைக்கும் இப்ப அதுலயும் கலப்படம் தான் வருது, இருந்த போதும் பரவாயில்ல, ஜீனியோட கம்பேர் பண்ணும்போது சர்க்கரை ஓகே தான் அப்படின்னு தோணுது.
ம்
அதனால அதை மிக்ஸ் பண்ணி அதை காலையிலையும் சாயந்தரமும் சாப்பிட்டு குழந்தைகளுக்கும் கொடுத்தீங்கன்னா நல்லா ஆரோக்கியமா இருக்கும்னு நம்மளோட தாழ்வான கருத்து.
ம் நீங்க என்ன சொல்றீங்க?
மதிய சாப்பாடு சொல்லுங்க.
இதுக்கு நான் வழிமுறை
வழிமொழி எவ்வளவு வேணாம், மதிய சாப்பாடு சொல்லுங்க.
இல்ல இல்ல மதியம் ஏதாவது பண்ண சொல்லுங்க, இல்ல வேற ஏதாவது சொல்லுங்க.
மதிய சாப்பாடு நான் அந்த கிலோ அந்த ஹோட்டலுக்கு போகணும்னு சொல்லக்கூடாது.
சரி, நான் அதுக்கு பிறகு நான் சொல்றேன்.
மதியம் அண்ணனே சொல்லிட்டோம்.
ஒண்ணும் இல்லை,
ஒண்ணும் இல்லைன்னா முடிஞ்சு.
ஏன்னா நான் வந்து
மத்தியானம் சாப்பாட்டுல வந்து சாதத்தை குறைவாகவும் காய்கறி அதிகமா எடுத்துங்க. நிறைய காய்கறி
காய் கறி கறி அதிகம்.
காய்கறி விலை ஏறிச்சே.
இல்ல, அதுதான் சொல்ல முழுசா சொல்ல விடுங்க.
அப்ப கறி அதிகமா எடுத்துங்க.
சீரியஸா அப்படி சொல்ற விஷயம். முத நாள் வந்து நிலக்கடலை இல்லைன்னா பாசி பயிறு, இப்ப அந்த பாசி பயிரோ நிலக்கடலையோ ஒரு கைப்பிடி எடுத்து முளை கட்டுறதுக்கான எண்ணெய்
சீரியஸ் எல்லாமே முதல் நாள் முதல் நாள்
ம்.
ஊற வச்சு பதினொரு நாள் முளை கட்டின அந்த நிலக்கடலை எடுத்து கேரட்டை நல்லா சீவி நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்லா சீவிட்டு இந்த முளை கட்டினதையும் அந்த பச்சை காய்கறியா சமைக்க அவிக்கவோ எதுவுமே பண்ணக்கூடாது. பச்சை காய்கறியா அந்த காய்கறி அதையும் டேஸ்ட்டுக்கு, ஏன்னா பிள்ளைங்க எடுத்தோடனே பச்சையா சாப்பிட்டா திங்காது. அதனால வந்து பாசி பருப்பையே போட்டு ஒரு தாளித்தம்னு சொல்லுவாங்க. ஒரு தாளிக்கிறது பாசி பயிரை போட்டு எண்ணெயில லைட்டா தாளிச்சு அந்த தாளிச்சதை போட்டு கரெக்டுறது. பருப்பு நிறையா அதை வந்து முளைக்கட்டின நிலக்கடலை இந்த இதையும் போட்டு பண்ணலாம். சாரி, பாசி பருப்பையும் பீட்ரூட்டோட நிலக்கடலை இந்த மாதிரி முளைக்கட்டின பயிரை பச்சை ஏதோ ஒரு பச்சை காய்கறியோட, அதுவே வெள்ளரி சாலட், இப்படி ஏதோ ஒரு விஷயம் பண்ணுங்க. அதே மாதிரி ஒரு காலை உணவுல ஒரு ஜூஸ் ஒண்ணு இருக்கு, நிலக்கடலை ஜூஸ்னு ஒண்ணு இருக்கு.
நிலக்கடலை ஜூஸா?
ஆமா, அது எப்படி பண்ணலாம்னா இதே நம்ம முளைக்கட்டின பயிர் தான். முதல் நாள் நைட்டு ஊற வச்சு காலையில அதை எடுத்து அந்த நிலக்கடலை ஒரு கைப்பிடி அளவு நிலக்கடலை போட்டு அதுல கொஞ்சோண்டு தேனை ஊற்றி ஒரு வாழைப்பழம் ரெண்டு வாழைப்பழம் எத்தனை பேர் சாப்பிட்றீங்க அப்படிங்கிற அளவுக்கு அதை கூட நல்லா ஜூஸ் அடிச்சு சாப்பிட்டீங்கன்னா நாலு மணி நேரம் நீங்க காலைல சாப்பிட்டு திருப்பி மத்தியானம் சாப்பிட்ற நாலு மணி நேரத்துக்கு அந்த பசி தாங்கும்.
கேட்க கரெக்டா இருக்கு.
எனர்ஜிக்கான ட்ரிங்கு சாப்பிட்டு பாருங்க. ஐ மீன் பாதாம் ஊற வச்சு சாப்பிட சொல்லுவாங்க. அதுல ஒரு ஒரு விஷயம் இருக்கு. பாதாம ஊற வச்சு சாப்பிடுவாங்க. பாதாம் ஊற வச்சு காலைல சாப்பிடும் போது மேல் தோலை எடுத்துட்டு தான் சாப்பிடணும்.
ஏன்
ஏன்னா பாதாம் உள்ள வந்து கேன்சருக்கான எதிர்ப்பு சக்தி இருக்கு. அது என்ன ஆகும்னா ஊற வைக்கும் போது அது தோலுக்கு மேல வந்துருக்கும். அப்போ வந்து கேன்சர் உருவாக்குறதுக்கான அணுக்கள் வந்து அந்த தோல்ல இருக்குமா. அதனால அதை எடுத்துட்டு அந்த பாதாமை சாப்பிடணும். ஊற வச்சு சாப்பிடுறவங்க, பச்சையா சாப்பிட்றவங்களுக்கு சொல்ல, ஊற வச்சு சாப்பிடுவாங்க. இன்னொன்னு, ஏன் இந்த முளைக்கட்டை சொல்றாங்க, தண்ணியில ஊற வச்சு மறுநாள் முளை கட்டி அதை சாப்பிடுங்கன்னு சொல்லும்போது ஒரு விதை வந்து தண்ணியில ஊற வைக்கும் போது தான் முளைக்க போறோம், நம்மளை நட போறாங்க அப்படிங்கும் போது அதோட உயிர் சக்தி உருவாகி உண- அது உயிர் சக்திகள் அதிகமா எனர்ஜிக்கு ஆயிடுமா அந்த விதை. விதை தானே எல்லாத்துக்குமே ஆரம்பம். அப்போ அது உயிர் சக்தி கொடுக்குமா. அப்போ அதை காலையில நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு அந்த அந்த உயிர் சக்தி எனர்ஜி நிறைய கிடைக்கும். அந்த முளைக்கட்ட சொல்றது. அதனால தரமான இயற்கையான உணவுகளை எடுத்துக்கோம். அடுத்து என்ன ப்ரோக்ராம் வந்து உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.
சாலை.